கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா? உன் மச்சானை தேடி வந்தியாம்மா? நானும் என் மச்சானை தாம்மா தேடி வந்தேன். வந்திருக்காரா? நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் தேடுவோம். நினப்பு இருக்கா நெனப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நெனப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேன மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கையேனா இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கையேனா இல்லையே என முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமாக வச்சிருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த ஒத்த ரூபாய நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமாக வச்சிருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன்.
ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். பச்சை குத்தி போனேனப்ப நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னைய நான் எத்தனை சாமிய வேண்டிக்கிட்டேன். பச்சை குத்தி போனேனப்ப நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னைய நான் எத்தனை சாமிய வேண்டிக்கிட்டேன். ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து வாழலாமா? ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். ஏ, இது யாரு? யாரு இது? இது யாரு? இது யாரு? அது யாரு? ஓ ஆளா? அப்ப நான் யாரு? வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிடுச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிடுச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. உன் மடிய சாய என் ஒருத்திக்கு தாச, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச? உன் மடிய சாய என் ஒருத்திக்கு தாச, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச? உன் மடிய சாய என் ஒருத்திக்கு தாச. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள இருக்கிறிய கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேன்னு மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்ச. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்ச. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கு கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேன்னு மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேன்னு மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
ஏ ஏ யாருப்பா நீங்க? என்ன வந்து இப்படி ஆடுறீங்களா? என்ன விஷயம்? எங்க இருந்து வரீங்க? மூச்சு வாங்குதா? எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வெளியூருமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்க வெளியூருமா?
வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க. ஆ, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஆமாம்மா. நாங்க ரெண்டு பேரும் சின்சியரா லவ் பண்றோம்மா.
சின்சியரா லவ் பண்றீங்க.
ஆமா.
சரி, ஓகே.
அவங்க வீட்லயும் ஒத்துக்கல, எங்க வீட்லயும் ஒத்துக்கல, ரெண்டு பேரும் வீட்லயும் ஒத்துக்கல.
ரெண்டு பேர் வீட்லயும் ஒத்துக்கல. சரி,
அதான் நேரா அப்படியே கிளம்பி வந்துட்டோம்மா.
கிளம்பி வந்துட்டோம்னா எனக்கு ஒன்றும் புரியலையே.
போறதுக்கு வழி தெரியாம இங்க வந்துட்டோம்மா, ஓடி வந்துட்டோம்மா.
ஓடி வந்துட்டீங்களா? சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீங்க எங்களை ரெண்டு பேரும் எப்படியா சேர்த்து வச்சிருக்கோம்மா.
சரி, உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு இருபத்தொரு வயசுப்பா, இருபத்தொரு வயசு.
இருபத்தொரு வயசு. இருபத்தொரு வயசு ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
அம்மா உனக்கு எத்தனை வயசு?
பதினெட்டு வயசு.
பதினெட்டு வயசு ஆயிடுச்சா? சரி, ஓகே.
அம்மா இவ்வளவு பேசுற நீங்க யாருங்கம்மா?
சுய உதவிக்குழுவோட தலைவி.
குழு தலைவி அம்மாவா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படிதான் இருக்கு.
நான் இதோட தொண்ணூத்தொம்போது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
சரிம்மா சரிம்மா. எத்தனை கல்யாணம்?
தொண்ணூத்தி ஒன்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
குழு தலைவி அம்மா தொண்ணூத்தி ஒன்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. நம்ம கல்யாணம் நூறாவது கல்யாணம்.
ஆமா, இப்போ உங்களுக்கு ஆமா நூறாவது கல்யாணம்.
சரிம்மா. சுயவதி குழு அம்மா.
இருபத்தொரு வயசு ஆயிடுச்சுல்ல, பதினெட்டு வயசு ஆயிடுச்சுல்ல.
ஆமாம்மா ஆமா.
பிஏ மாலை எடுத்துட்டு வாப்பா.
பிஏ ரைட் ரைட்டு, ரொம்ப நல்லது.
ஆ, மாத்திக்கங்க ரெண்டு பேரும்.
அம்மா மாலை மாத்திக்கிறோமா?
ஆமா ஆமா, ஆ மாத்திக்கங்க மாத்திக்கங்க.
ஆ
நல்லா இருங்க நல்லா இருங்க நல்லா இருங்க. கேமராமேன் ஃபோட்டோ எடுப்பா. ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடு.
ஏ ஏய், நீ இங்கேயும் வந்துட்டியா? இங்கிட்டு வாடா, அங்கிட்டு வாடா, இங்க வாடா, அங்கிட்டு
ஏன்
ஏன் என்னாச்சு?
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா. யாரு? இங்க வா.
ஏன் ஏன்
இங்க என்ன நடந்துச்சு?
குழு தலைவி
இங்க என்ன நடந்துச்சு? இங்க வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா. இங்க நில்றா, இங்க நில்லு. இங்க குமார் புடிச்சுக்கடா, அப்படியே நில்லு. என்ன நடந்துச்சுங்க?
கல்யாணம் நடந்துச்சு உங்க ரெண்டு பேருக்கும்.
யார் யாருக்கு? இவங்க ரெண்டு பேருக்கு. யார் இவங்க?
நான் தான் பண்ணி வச்சேன்.
உங்களுக்கு தெரிஞ்சாலா?
தெரிஞ்சாலாம் இல்லை, ஊர்லேருந்து ஓடி வந்துட்டாங்க, ஒத்துக்கலை என் வீட்டில்.
ஆ, ஒத்துக்கலையாம்மா. இவனை பார்த்தா ஏழு கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கான்.
அதனால நான் பண்ணி வச்சேன்.
இந்த ஏய், செத்த பேசாம இருக்கணும்.
ஒரே கல்யாணம் தான். என்ன
இவனுக்கு வயசு என்ன விசாரிச்சீங்களா?
ஐயா
இருபத்தோரு வயசா சார்.
இருபத்தொரு வயசு. இந்தடா டேய், இருபத்தொரு வயசுனா ஆதார் கார்டு எடு.
அம்மா குழு தலைவி அம்மா ஓடி வரும்போது Aadhaar card, PAN card, ration card எல்லாம் எடுத்துட்டு வர முடியும்.
என்ன சார் புரியாம பேசுறீங்க? ஓடி வரும்போது இதெல்லாம் எடுத்துட்டு வருவாங்களா?
நல்லா கேளுங்க, அது குழு தலைவி அம்மா.
ஆமா
ஆமா ஆமா.
அதனால நீங்க நம்புறீங்க.
ஆமா நம்புறேன் நான்.
இந்த உன் என்னம்மா உனக்கு ஒன்னம்மா?
ஏய் நீ அவருக்கு பக்கத்தால் நிக்காத, எங்கிட்டு வா நீ.
ஏய்,
ஏன்
உன் வாழ்க்கையை பத்தி பேசிட்டு இருக்க, நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க.
சார் சொல்லுங்க சார். இருக்கிற சார் ஃபேஸ்புக்கில் பார்த்து.
எதை எதை பார்த்தவன அப்படி லவ் பண்ண? ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன் அப்படி லவ் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்,
ம், நீ எதை பார்த்துப்பா இப்படி லவ் பண்ண?
அந்த பாப்பா நல்லா பாடும், அதனால பாட்டுல மயங்கிட்டேன்.
நல்லா பாடு. ஏம்மா நெசமா பாடுவியா? எங்க ஒரு பாட்டு பாடு கேட்போம்.
பாடுவேன் சார்.
ம் ஏய் நல்லா பாட்டா பாடுடி. ஐயோ நல்லா வாசி பாப்பல.
அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே.
ஆ
ஒரு மேளத்தை கட்டி எப்ப வருவ சொல்லிட தேதிய, ஏ மாமானே உன்னோட கையால எப்பத்தான் கட்டுவ தாலிய. அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, இந்த கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. ஒரு மேளத்தை கொட்டி எப்ப வருவா சொல்லிடு தேதிய, ஏ மாமானே உன்னோட கையால எப்பத்தான் கட்டுவ தாலிய. ஒரு
ஏ இருங்க இருங்க. ஏம்மா இவ்வளவு அழகா பாடுற, இப்படி இங்க அசிங்கம் பிடிச்சவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கியே, உனக்கு
ஆமா
சார் ஃபேஸ்புக்ல பார்த்து மயக்கிட்டா சார்.
கொஞ்சமாச்சும் ஏதாவது
ஆமா பேஸ்புக்ல
ஃபேஸ்புக்கில் பார்த்து மயக்கியிருக்க. இவன் வேலை என்னன்னா ஒவ்வொரு ஊருக்கு போக வேண்டியது, மாதிரி பதினெட்டு வயசு பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியது.
ஆமா சார்.
போலீஸ் ஸ்டேஷன்ல ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் எத்தனை கேஸ் இருக்கு அவன் மேல.
ஐயோ பொய் பொய். ஏய் குமார் உன் மேல சத்தியமா இது பொய்டா.
இங்க வாமா. ஏய் ஏய் இருறா இருறா. உங்க ரெண்டு பேரும் சண்டை வந்தா என்னம்மா பண்ணுவ?
சார் எனக்கு அவனுக்கு சண்டை வந்தா நானும் சண்டை போடுவேன் சார்.
அவன் உன்னை அடிச்சான்னா, அவன் உன்னை உதைச்சான்னா, அவன் உன் குடும்பம் இழுத்து போட்டு அடிச்சா,
நானும் திருப்பி அடிப்பேன் சார். நானும் திருப்பி உதப்பேன் சார். நானாவே குடுமையை இழுத்து போட்டு அடிச்சிருவேன் சார்.
இவனுக்கு வந்து டேண்டா இருபத்தோரு வயசு, இதை வச்சுக்கிட்டாண்டா ஊரு பூரா.
ஐயோ என் வாழ்க்கையே போச்சு.
ஏய் இருபத்தோரு வயசு, போங்கடா.
ஹலோ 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 மாமா சொன்ன மாதிரி மாமன் தப்பு தரங்கியாச்சு. இப்போ அட்ரஸ் கேட்கணுமே, யார்கிட்ட கேட்குறது? என்னடா வந்து ஆள் பேர் யாரையும் காணா. ஐயா என்னடா அது, இன்னைக்குன்னு பார்த்து இந்த வழியில் யாரையுமே காணா. தம்பி தம்பி இங்கே வாங்க தம்பி, நல்லா பார்க்க பெரிய ஆள் மாதிரி இருக்கியே தம்பி.
என்னங்கண்ணே
இந்த ஊரில் கருப்புராஜ் வீடு தெரியுமா தம்பி?
இந்த ஊர்ல முப்பத்தி ரெண்டு கருப்பரசு இருக்காங்கண்ணே. எந்த கருப்பரசனை கேட்குறீங்க?
முப்பத் முப்பத்தி ரெண்டு பேரா?
ஆமாண்ணே, ஒழுங்கா அட்ரஸை விசா விசாரிச்சுட்டு வாங்கண்ணே.
சரி
என்னங்கண்ணே?
முப்பத்தி ரெண்டு மாமாக்கே ஃபோன் பண்ணி கேட்டுருவோம். சரி மாமா.
என்ன மாப்பிள்ள?
ஆ மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி மாமர ஸ்டாப் வந்து இறங்கிட்டேன்.
சரி.
இங்கே அட்ரஸ் கேட்டால் இங்கே முப்பத்தி ரெண்டு கருப்பராசு இருக்காங்களாம்.
அடா மாப்பிள்ள, நானும் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ சரி.
அந்த ஊரில் ஓகப்பட்ட கருப்பராசு இருக்காங்க. நம்ம கருப்பராசு வந்து சோடா கடை வியாபாரம் பார்க்குறாரு.
ஆ ஆ சரிங்க மாமா.
தாடி வச்சிருப்பாரு.
ஆ சரி சரி.
அவங்க வீட்டுக்கு முன்னால் ஒரு வேப்ப மரம் இருக்கும்.
ஆ ஆ சரிங்க மாமா.
வீட்டை சுற்றி தென்னை மரமாக இருக்கும். இதுதான் அடையாளம்.
ஆ
அந்த பொண்ணு கூட டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கான்.
அப்படியா? சரிங்க மாமா.
நீங்கள் பார்த்துட்டு வாங்க, பிடிச்சிருந்தா பேசிக்குவோம்.
ஆ ஓ சரிங்க மாமா. ஓகே.
வச்சிரவா?
ஆ ஓகே மாமா. பொண்ணு முடிச்சிருக்காப்புல. வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரம் இருக்கான், தாடி வச்சிருப்பாரான். அப்புறம் என்ன சோடா கடை பார்த்தாரு, எல்லாம் பண்ணார், இது பண்ணாங்க. இது அப்புறம் என்ன சொன்னாங்க? ஏய் என்னங்க என்ன ஏங்க பெல் அடிச்சுட்டு வர தெரியாதாங்க?
பெல்லு தான் அடிச்சோம்ல.
அடிச்சிங்களா? இந்த பிள்ளைய பார்த்தா படித்த பிள்ளை மாதிரி இருக்கே. ஹலோ, சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைஸா நடந்து போற புள்ள, சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைஸா நடந்து போற புள்ள, நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள, நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள.
ஆமா சொல்லுங்க, கூப்பிட்டீங்களா? நல்ல சைக்கிளோ பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன். நல்ல சைக்கிளோ பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன். அட எங்க நீங்க யாரோ, எந்த ஊரோ பேரோ தெரியலையே. அட எங்க நீங்க யாரோ, எந்த ஊரோ பேரோ தெரியலையே.
டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ள டென்ஷனாக வேணாம் புள்ள, டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ள டென்ஷனாக வேணாம் புள்ள, நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள, நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள.
டென்ஷன் ஆகும் மாதிரிதான் டேஞ்சராக பாக்குறீங்க. டென்ஷன் ஆகும் மாதிரிதான் டேஞ்சராக பாக்குறீங்க. அட எங்க நீங்க யாரோ, எந்த ஊரோ பேரோ தெரியலையே. அட எங்க நீங்க யாரோ, எந்த ஊரோ பேரோ தெரியலையே.
அசிங்கமான அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள, அந்த அசிங்கமான ஊருக்குள்ள அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள, அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள, அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க.
ரொம்ப தான்.
அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க.
சுடிதார் போட மறந்த புள்ள சோடா கடைக்காரர் புள்ள, சுடிதார் போட மறந்த புள்ள சோடா கடைக்காரர் புள்ள, அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள, அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
சோடா கடை வியாபாரம் தான் கருப்பராசெல்லாம் செய்யறாங்க.
எப்படி
சோடா கடை வியாபாரம் தான் கருப்பராசெல்லாம் செய்யறாங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
தாடி கூட வச்சிருப்பார் தங்கமான ஆளாம்புள்ள, தாடி கூட வச்சிருப்பார் தங்கமான ஆளாம்புள்ள, அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள, அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
மூணு பேருக்கு தாடி இருக்கு முழுசா விவரம் சொல்லிருங்க. மூணு பேருக்கு தாடி இருக்கு முழுசா விவரம் சொல்லிருங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
ஆ ஆ
நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணே. ஆமாம் ஆமாம், அவர் இங்கே தான் இருக்காரு. ஆமாங்கண்ணா. ஓ நாளைக்கு. ஆ இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டாயிரத்தி ரூபா கொடுத்தா போதும். இல்லை இல்லை ஆமாண்ணே, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வாங்கிட்டு இருக்காரு வெளியில. வீட்டு முன்னே வெப்ப மரம், வீட்டை சுத்தி தென்னை மரம். அவரு வீட்டு முன்னே வெப்ப மரம், வீட்டை சுத்தி தென்னை மரம். அந்த கருப்ப ராசு வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ள. அந்த கருப்ப ராசு வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
அந்த கருப்ப ராசத்தானா அட்ரஸ் இல்லாம தேடுறீங்க. அந்த கருப்ப ராசத்தானா அட்ரஸ் இல்லாம தேடுறீங்க. அவரை எதுக்கு தேடுறீங்க? அத சொன்னா தாங்க கூட்டி போவேன். அவரை எதுக்கு தேடுறீங்க? அத சொன்னா தாங்க கூட்டி போவேன்.
பொண்ணு பார்க்க நானும் வந்தேன், பொண்ணு தேடி ஒரு வந்தேன். பொண்ணு பார்க்க நானும் வந்தேன், பொண்ணு தேடி ஒரு வந்தேன். அங்கே ஒன்ன போல அழகு பொண்ணு இருக்குமான்னு சொல்லு உள்ள. அங்கே ஒன்ன போல அழகு பொண்ணு இருக்குமான்னு சொல்லு உள்ள.
என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்லுவீங்க?
என்னது?
என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்லுவீங்க? அந்த கருப்ப ராசு பெத்த நீங்க தேடும் பொண்ணு நானே தாங்க. அந்த கருப்ப ராசு பெத்த நீங்க தேடும் பொண்ணு நானே.
ஆமா, தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னே நன்னே
நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
தானே நன்னே நானே தனநானே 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 நானே தானே நன்னே தனநானே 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 நானே தானே நன்னே.